அது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹ்வுக்கு ஏதோ ஏற்பட்டு என்று மத்தவங்க சொல்லல, ரசூலுல்லாஹ்வுக்கே விளங்குது. ரசூலுல்லாஹ் சொல்றேன் ஆயிஷா பார்த்து, ஆயிஷாவே எனக்கு ரெண்டு மூணு நாள் என்னமோ நடந்துட்டு இருந்துச்சு, நான் அல்லாஹ்ட்ட துஆ கேட்டனே, அல்லாஹ் எனக்கு குணமாக்கிட்டான் தெரியுமான்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ்ங்கள அந்த முழு புத்தியை இழக்கல, அவங்களுக்கு தெரியுது நான் நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், எனக்கு என்னமோ நடக்குதுன்னு ரசூலுல்லாஹ்வுக்கு விளங்குது. அல்லாஹ்ட்ட துஆ கேட்டுட்டே இருக்கிறாங்க, சூனியம் வெட்ட போகல, குணமாக்கிட்டேன்றாங்க ரசூலுல்லாஹ். அந்த ஹதீஸை ஏத்துக்கண்டா தான் சகோதரர்களே ஒரு அற்புதமான பதில் இருக்குது. ரசூலுல்லாஹ் போறாங்க, அதுக்குள்ள ஒரு கல்லுக்கு இருந்து பாலை ஒன்றை எடுக்கிறாங்க, அந்த பாலையில சூனியம் வைக்கப்பட்டிருக்குது. அதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் புதைக்க சொல்லிட்டு வந்துடுறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு கேக்குறாங்க, அஃபலஸ்தஹ்ஜர்தஹு அஃபலஸ்தஹ்ரஜ்தஹு, அதை நீங்க வெளியெடுத்திருக்க கூடாது, சூனியத்தை பிரிச்சிக்க கூடாதா அப்படின்னு. சூனியம் வெட்டணுமே, வெற்றி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் என்னைய குணமாக்கிட்டான், மக்கள்கிட்ட தீமையை கலப்ப விரும்பலன்றாங்க. சூனியம் வெட்டினா தான் குணமாம் ரசூலுல்லாஹ் சொல்லல. அது வெச்சிருந்தா என்ன, வெக்காட்டி எங்களுக்கு என்ன, அது ஒரு சப்ஜெக்டே அல்ல. ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அல்லாஹ் வகையில் அறிவிச்சா தெரிய வந்துச்சு, எங்களுக்கு எப்படி தெரிய வரப்போகுது? நிச்சயமா எங்களுக்கு தெரிய வராது. விளங்கிட்டான். அவனே உண்ட வீட்டுல கொண்டத்தை போச்சுட்டு சூனியம் சொன்னாலும் சொல்லிடுவான். எங்களுக்கு அந்த தேவையே இல்லை. நாங்க என்னமா செய்யணும்? எங்களுக்கு ஒரு நோய் வந்துதா அல்லாஹ்ட்ட துவா கேட்டு போங்க, நீங்க சூனியம் நினைக்கவே வேணாது, அதனால குபுர் இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்கள் இருக்குதே, அதை நம்புங்கன்னு சொல்றேன். அது சரியான விஷயம். உங்களுக்கு என்ன நோய் வந்தா நீங்க சூனியம் நினைக்க வேணாம். அல்லாஹ் உங்கள்ட்ட கேட்க போறதில்ல, நீ சூனியம் நினைக்கலன்னு, நீ ஏன் சூனியம் நினைக்கல எப்படி நல்லா உங்களை கேட்க போறது இல்ல. உங்களுக்கு என்ன நோயும் வரட்டும், அதை நீங்க நினைக்க தேவையில்லை. அவுது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் ஷர்ரி மா கலக், பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மா இஸ்மிஹி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஆயத்துல் குர்சி, குல் ஹுவல்லாஹு குல் ஹுவ பிரபில் ஃபலக், குல் ஹுவ பிரப்பின் நாஸ். அற்புதமான சூறாக்கள் உங்களுக்கு தெரியுமா? அந்த மாதிரியான சூறாக்கள். அப்ப அது மாத்திரமல்ல, ஒரு முறை ரசூலுல்லாஹ் இருந்துட்டு இருக்கிறாங்க, வானத்துல ஒரு சத்தம் கேக்குது. ரசூலுல்லாஹ் மேல அனுப்பி பார்த்து சொல்றாங்க, வானம் வந்து என்னது, வானத்துல ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்கு, உலகத்துல இதுவரைக்கும் அந்த கதவு திறக்கப்பட்டதே கிடையாது. ஒரு ஒரு மலக்கு இறங்கி வராரு. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதுவரைக்கும் உலகத்துக்கு இறங்காத ஒரு மலக்கு இறங்குறாங்க என்று சொல்லிட்டு அந்த மலக்கு ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து அபிஷிர் பினூரைனி ஊத்தை தகுமா லம் யூத்த நபியும் மின் கபில், இதற்கு முன்னால் எந்த நபியும் கொடுக்கப்படாத இரண்டு விஷயங்கள் நீங்க கொடுக்கப்பட்டிருக்கிறீங்க. குல்லோ பிரபின் நாஸ் குல்லோ பிரபில் ஃபலக், நீங்கள் அதில் ஒன்றை எதை ஓதினாலும் உங்களுக்கு ஒளி கிடைக்கும், உங்களுக்கு ஒளி கிடைக்கும் என்று சொல்லி சொல்றாங்க. அப்ப என்ன விளங்குது என்னது? அவ்வளவு அற்புதமான ஒரு சூறாவை என்னது அல்லாஹ் தஆலா கொடுத்துட்டு போறான். நாங்க வேற ஒண்ணு யோசிக்க தேவையில்லை. எங்களுக்கு எது பாதிப்பாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய வசனமும் துஆக்களும் தான் எங்களுக்கு. சூனிய வச்சுக்க நம்ப வேண்டிய அவசியம் இல்லை, யாரும் நம்ப போறதும் இல்லை, அப்படி தேவையும் இல்லை. ஆனால் வரலாற்றுல அப்படி ஒன்று குர்ஆன்ல இருந்துச்சு, ஹதீஸ்ல இருந்துச்சுன்றதுதான் முக்கியம் சகோதரர்களே, அதுதான் முக்கியமான விஷயம் என்று சொல்லி ஒரு வசனத்தை முன்வைக்கிறார்கள். அந்த அந்த ஒன்று மட்டும்தான் ஆதாரமா முன் வச்ச விஷயம். சூரா இஸ்ராவிலே நாற்பத்தி ஏழாவது வசனம் எப்படி தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்றான், இது யகூலு ஸாலிமூன இன் தத்தபிஊன இல்லா ரஜுலன் மஸ்ஹூரா. அநியாயக்காரர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட, அந்த அரபுல மஸ்ஹூர் என்று இருக்குது, மஸ்ஹூரான ஒரு மனிதரையே பின்பற்றுகிறீர்கள், சூனியம் செய்யப்பட்ட ஒரு மனிதரையே நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். யார் சொல்லுகிறார்கள்? அநியாயக்காரர்கள் சொல்லுகிறார்கள். இந்த வசனத்தை முன் வச்சு என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு யாரெல்லாம் சூனியம் வைக்கப்பட்டன்னு சொல்றாங்களோ அவங்கள யாரு?
அநியாயக்காரர்கள். அவர்கள் யாரு? அநியாயக்காரர்கள். நாங்க ஒன்று சொல்றோம், அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் கொண்டு வந்ததெல்லாம் சூனியம். காபிர்கள் சொல்றாங்க, வைன்னா பிஹி காபிரூன், நாங்கள் அதை நிராகரிக்கிறோம். நீங்கள் கொண்டு வந்ததெல்லாம் சூனியம், நாங்கள் அதை நிராகரிக்கிறோம். அப்ப சூனியத்தை நிராகரிச்சவன் யாரு? காபிர்கள். இதை வச்சு சூனியத்தை யாரெல்லாம் நிராகரிக்கிறாங்களோ அவங்கள காபிர் சொல்றது. அப்படி வழங்குவான். அந்த வசனத்தை எப்படி வழங்கணும் தெரியுமா? நபிமார்கள் சூனியம் வைக்கப்பட்டு ஒரு நாள் எவங்களும் சொல்லல. ஒரு நாள் மூசாவை சூனியம் வைக்கப்பட்டன்னு யாரும் சொல்லல. ரசூலுல்லாஹ்களை சூனியம் வைக்கப்பட்டன்னு சொல்லல. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சூனியம் வைக்கப்பட்டன்னு சொல்லல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சூனியம் வைக்கப்பட்டன்னு சொல்லல. அல்லாஹ் தஆலா சொல்றான், அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள், சூனியம் வைக்கப்பட்ட மனிதரையே பின்பற்றுகிறீர்கள். சூனியம் வைக்கப்பட்ட என்று சொன்னா நோயால பாதிக்கப்பட்டு எஃபெக்ட் ஆகி ரசூலுல்லாஹ்களுக்கு நடந்துச்சே, இது மாதிரி சூனியம் வைக்கப்பட்ட யாருக்குமே சொல்லல. அவங்க எல்லாம் சூனிய காரணம் சொன்னாங்க. காற்று அற்புதத்தெல்லாம் பார்த்து போட்டு என்னது சூனிய காரணம் சொன்னாங்க. இவ்வளவு அற்புதம் காட்டுறாங்க, சூனியம் தான். அற்புத சூனிய சூனியம் வைக்கப்பட்ட சொன்னது வந்து எந்த கருத்துல தெரியுமா? நோய் வந்த கருத்துல சொல்லல. இவங்க காட்டுற அற்புதங்கள் இருக்குதானே, அதை பார்த்துட்டு சொன்னாங்க, சூனியத்திற்கு உட்பட்ட மனிதரையே நீங்கள் பின்பற்றுகிறீர்கள், சூனியத்திற்கு வயப்பட்ட மனிதரையே பின்பற்றுகிறீர்கள். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. இந்த சூனியம் வைக்கப்பட்டதை நீங்க எப்படி வழங்கணும், நோய்வாய்ப்பட்டன்னு வழங்கக்கூடாது. அதை வச்சுதான் ரசூலுல்லாஹ்களுக்கு நோய்வாய்ப்பட்டது. எனவே யார் யாரெல்லாம் நபிமார்களுக்கு நோய்வாய்ப்பட்டன்னு சொல்றாங்களோ அவங்கள அநியாயக்காரன் சொல்றாங்க. நோய்வாய்ப்பட்ட கருத்துல அவங்க சொல்லல. குர்ஆன்ல பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், கேட்கிறாங்க இந்த காபிர்கள், மாலிஹாதர் ரசூல், இந்த தூதருக்கு என்ன நடந்தது? யஅகுலு தஆம வயம்ஷி ஃபில் அஸ்வாக், சாப்பிடு சாப்பிடுறாரு, மார்க்கெட்ல நடக்கிறாரு, இவரை போய் நாங்க நபியை ஏத்துக்கணுமா? லவ்லா உன்சில மலக்கு இலைஹி மலக்குன் ஃபயகூன மஅஹு நதீரா, இவரோட ஒரு மலக்கு இறக்கப்பட்டிருக்க கூடாதா? அப்ப நாங்க ஏத்துக்கிட்டிருப்போமே. இவரோட ஒரு மலக்கு போறதை கண்டா நாங்க ஏத்துக்கிட்டிருப்போம். சும்மா இவர் மார்க்கெட்ல போறாள், சாப்பிடுறாள், இவர் வந்து எங்கள்கிட்ட எப்படி சொல்றது அப்படி என்று சொல்கிறார்கள். அல்லது அவ் யுல்கா இலைஹி கன்சுன், அல்லது வானத்திலிருந்து அப்படியே ஒரு பொக்கிஷம் இறக்கப்பட்டிருக்க கூடாதா? அவ் தகூன லஹு ஜன்னத்துன், அல்லது அவருக்கு ஒரு தோட்டம் இருக்க கூடாதா? யகுலு மின்ஹா, அவர் சாப்பிடக்கூடிய அழகான ஒரு தோட்டம் அவருக்கு இருந்திருக்க கூடாதா என்று கேட்கிறார்கள். அந்த நபிக்கு இதெல்லாம் ஈக்க கூடாதுன்னு கேட்கிறாங்க. அல்லாஹ் சொல்லி போட்டு சொல்றான், வகாலத் தாலிமூன, அநியாயக்காரர்கள் சொல்கிறார்கள், இன் தத்தபியூன இல்லா ரஜுலம் மஸ்ஹூரா, நீங்கள் சூனியத்திற்கு உட்பட்ட ஒரு மனிதரையே பின்பற்றுகிறீர்கள். இவ்வளவும் காட்டினான்னு வைங்கள அந்த நபி, அதான் சொல்லுவாங்க. இவ்வளவு அந்த நபி காட்டினா சூனியத்துக்கு உட்பட்ட மனிதரையே பின்பற்றுகிறேன், நோய்வாய்ப்பட்ட மனிதர் அல்ல. சொர்க்கத்தை காட்டுறாரு, இந்த மலக்க காட்டுறாரு, இந்த கன்ச பொக்கிஷத்தை காட்டுறாரு, சூனியம் வைக்கப்பட்ட மனிதர், நோய்வாய்ப்பட்ட மனிதர் அல்ல. சூனியக்காரன் என்ற கருத்துல சொன்னாங்க. சூனியக்காரன் என்ற கருத்தை சொன்னாங்களே ஒழிய ரசூலுல்லாஹ்வுக்கு வந்துச்சே அந்த பாதிப்பு அவங்க சொல்லவே இல்லை. விளங்கிட்டா? அது மாத்திரமல்ல, அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ் நாடினா இதை விட விஷயங்கள்லாம் உனக்கு தருவான் என்று அல்லாஹ் அந்த வசனத்தை முடிக்கிறான். இதை விட உங்களுக்கு நல்லா விளங்குறதுக்கு சூனியம் வைக்கப்பட்டவன் என்றது சூனியக்காரன் என்ற கருத்துல தான் உபயோகப்படுத்தப்பட்டது. இன்னொரு வசனத்தை பாருங்க. பலகது ஆத்தைனா மூசா திஸ்ஆ ஆயாத்தின் பையினாத், மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அற்புதமான தெளிவான ஒன்பது அத்தாட்சிகளை கொடுத்தோம். எத்தனை? ஒன்பது அத்தாட்சிகள். அவர் கையை போட்டு இப்படி எடுப்பாரு, கை மின்னும்.
கம்ப கீழே போறாரு பாம்பாகும். இப்படி ஒன்பது அத்தாட்சிகள் என்ன செஞ்சோம் நாங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்தோம். ஃபஸ்அல் பனி இஸ்ராயீல், வேணுமெண்டா பனு இஸ்ராயலர்களை கேளுங்கன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. இது ஜாஅஹும், அவரிடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்த பொழுது ஃபகால லஹு ஃபிர்அவுன், ஃபிரௌன் என்ன சொன்னான் தெரியுமா? ஒரு ஒன்பது அத்தாட்சிகளை காட்டின உடனே ஃபிர்அவுன் வந்து நீ நோய்வாய்ப்பட்டவன்டா சொல்லிப்பா, உங்களுக்கு சூனியம் பாதிக்கப்பட்டு நோய் ஆயிக்கிறீங்க அப்படி சொல்லிக்க மாட்டான். ஃபிரௌன் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னில அதுன்னுக யா மூசா மஸ்ஹூரா, மூசாவே நீங்கள் சூனியம் செய்யப்பட்ட மனிதராகவே நான் நினைக்கிறேன். இந்த ஒன்பதை காட்டின உடனேயே உங்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டீங்கன்னு சொல்றான். அப்ப என்ன அடிப்படையில சொன்னாங்க தெரியுமா? இந்த நோய்வாய்ப்பட்டாங்களே ரசூலாங்க, அது மாதிரி சொல்லல, சூனியக்காரன் என்ற கருத்துல சொன்னா இவ்வளவு காட்டுறீங்களே உங்களுக்கு சூனியம் தான். அதனாலதான் போட்டிக்கே கூப்பிட்டான். நோயாளிய போட்டி கூப்பிடுவான் அவன். அவன் ஏற்கனவே நோயாளி, நோயாளிய போட்டி கூப்பிடுறல. நோயாளி வந்து சூனியக்காரன் என்ற கருத்துல தான் சூனியம் வைக்கப்பட்டவன் என்றது குர்ஆன்ல பயன்படுத்தப்படுது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றா, லக்கத் அலிம்த, ஃபிரௌனே உனக்கு தெரியும், உனக்கு தெரியும், மா அன்ஸல ஹாஉலா இல்லா ரப்புஸ் ஸமாவாதி பஸாயிர, இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி வச்ச அத்தாட்சிகள் என்றது உனக்கு தெரியும். நீ சூனியம் என்று சொல்றாய், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கி வைத்த அச்சா அத்தாட்சி என்பது உனக்கு தெரியும். வ இன்னி லஅலுன்னுக யா ஃபிரௌனு மஸ்பூரா, ஃபிரௌனே நீ ஒரு அதாவது வீணானவனாக ஒரு ஒரு அதாவது ஒரு ஒரு அழிவை ஒரு வீணான விஷயங்களை சொல்பவனாகத்தான் நான் உன்னை நினைக்கிறேன், சும்மா கணக்கெடுக்காமனாக உன்னை நான் புறக்கணிப்பவனாக நினைக்கிறேன் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் முடிக்கிறார். இப்ப நீங்க என்ன விளங்குது அந்த சுருக்கம்? அநியாயக்காரர்கள் சூனியம் வைக்கப்பட்ட மனிதரையே பின்பற்றுகிறீர்கள் என்று நபியை பார்த்து சொன்னாங்க. அது எந்த கருத்துல சொன்னாங்க தெரியுமா? நோய்வாய்ப்பட்ட கருத்துல இல்ல. ரசூலுல்லாஹ்வுக்கு நோய்வாய்ப்பட்டுச்சு சூனியம் வைக்கப்பட்டு அந்த கருத்துல சொல்லல. ஏன்னா அந்த கருத்துல சொல்றேன்டா இந்த ஒன்பது அத்தாட்சி காட்டணும்னு சொல்லிருக்க கூடாது, ஒட்டகம் பொழந்தோடனே சொல்லிருக்க கூடாது, ஒட்டகம் கல்ல பொழந்து வந்து சேப்ப சொல்லிருக்க கூடாது, சுலைமான அற்புதம் காட்டினாங்களே அப்ப சொல்லக்கூடாது. என்ன கருத்துல சொன்னாங்க தெரியுமா? சூனிய சக்தி, இன்னமா அந்த மினல் முசஹரி, இன்னொரு இடம் வருது குர்ஆன்ல, சூனியத்துக்கு பயப்பட்ட மனிதரை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள். ஆக இந்த குர்ஆன் வசனத்துக்கும் இந்த ஹதீஸுக்கும் எந்த முரணும் கிடையாது. அல்லாஹ் அக்பர். எத்தனையோ குர்ஆன் வசனங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி சத்தத்துக்கு இடத்துக்கு மேல அல்லாஹ் சூனியம், சூனியக்காரன், சூனியம் செய்யப்பட்டவன் மேம்படுத்துறான். பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னா பாதிப்பு, பொய் சொன்னா பிரிவு வரும், அதுக்காண்டு பொய் இல்லைன்னு சொல்லிடுவான. விளங்கிட்டானே, பொய் இருக்குது, பொய் என்ற ஒன்று உலகத்தில் இருக்கத்தான் செய்யுது, பொய் சொன்னா பாதிப்பு தான், பொய்யால பிரிவு வரும் தான், பொய் சொன்னா பெரிய பாவம் தான், அதனால பொய் இல்லைன்னு சொல்லிடுவான. பொய் கூடாதுதான், பொய் இல்லைன்னு சொன்னா அவன் நல்லவன் நினைக்க, பொய் இல்லைன்னு சொல்றாரு மாஷா அல்லாஹ், இவர் பொய் இல்லைன்னு சொல்றாரு அப்படியே நினைக்கிறது. பொய் இல்லைன்னு சொன்னா குர்ஆனை நிராகரிக்கிறது, ஹதீஸை நிராகரிக்கிறது. பொய் சொல்லக்கூடாது என்பது உண்மை, பொய்யே இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. அல்லாஹ் பொய்யன் என்று சொல்றான், பொய்காரன் என்று சொல்றான், பொய் இருக்கு என்று சொல்றான், பொய் படுத்தினான் என்று சொல்றான், இவ்வளவு சொல்றானே. அது மாதிரி சூனியம் செய்யக்கூடாது, சூனியம் வைக்க கூடாது, சூனியம் வந்து என்னது படிக்கிறது கூடாது, படிப்பிக்கிறது கூடாது, அதுக்காக சூனியம் இல்லைன்னு சொல்லிடுவானா. அல்லாஹ் குர்ஆன்ல சூனியம் இருக்கின்ற அதுக்கு தாக்கம் ஒன்று இருக்குன்னு சொல்றான். சகோதரர்களே, இது சுருக்கமா முன் வச்ச என்னன்னு சொன்னா, இது வந்து இப்போ ஒரு பெரிய நெட் இன்றைக்கு இணையதளத்துல இதான் பெரிய பிரச்சனை, தமிழ் செக்ஷன்ல இதான் பெரிய பிரச்சனை. எது இந்த சூனியம் சம்பந்தமா பேசப்பட்ட இந்த விஷயங்கள் இப்படி யாரெல்லாம் பேசுறாங்களோ, நாங்க மட்டும் இல்ல, யாரெல்லாம் பேசுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சூனியம் இருக்கென்று பேசுனா, சூனியம் தாக்கம் என்று பேசினா கொள்கை விட்டே அவுட்.
இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கைகளுக்கு முரணானவர்கள். இப்படி பேசினா அப்படின்னா எங்களுக்கெல்லாம் முதலா தீர்ப்பளிக்கும் போது வரலாற்றுல வந்து ஆயிரத்தி நானூறு வருஷமா இது இருக்குன்னு சொன்னவங்க வைக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் தீர்ப்பளிக்கணும். இமாம்கள் பிழை விடுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குதானே, ஒரேடியா தீர்ப்பளிக்கணும். எல்லாரும் வழிகேடர்கள் சொன்ன எல்லாரும் புகாரி தொடக்க எல்லாரும் ஹதீஸ பதிவு செஞ்ச எல்லாரும் பதிவு செஞ்சா நம்பாமையா பதிவு செஞ்சாரு, நம்பித்தான் பதிவு செஞ்சாரு. இதெல்லாம் என்ன செய்ய வேண்டி வரும்? நிராகரிக்க வேண்டி வரும். எனவே சகோதரர்களே, மனசுல முடிவெடுக்கணும். சூனியம் ஒன்று இருக்கட்டு இல்லாம தொலைஞ்சு போகட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா சொன்ன வசனங்கள் நிராகரிக்கப்படக்கூடாது, அதான் முக்கியம். எனவே சகோதரர்களே, இந்த விஷயங்களை அல் குர்ஆனும் சஹீஹான ஹதீஸிலும் மார்க்கம் என்ற உறுதியிலேயே மௌத்து வரைக்கும் சொல்லித் தந்தவர்கள் தவறினாலும் சொல்லித் தரப்பட்டவர்கள் தவறக்கூடாது என்கின்ற உறுதியிலே அல்லாஹ் தாலா எங்களை மர மரணிக்கக்கூடிய மக்களாக என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லீ வ லக்கும்.